உள்ளே விடுங்கடா. டேய் தம்பி, அப்பா உள்ளே விடுங்க. வந்துருவா, மெதுவா வாப்பா, போகக்கூடாது. ஏய் ஏய், உள்ளே விடுங்க. ஆ, மெதுவா வாங்க. உள்ளே வரட்டும்டா. டேய் தம்பி, இங்கே வாடா. ஆச்சரியம், ராக்கி இங்கே உட்காந்துருக்கான். அவ்வளோ நல்ல பிள்ளையா? உள்ளே வாயேன்ப்பா. அவனுங்க தான் நிற்கிறான், நீ அதுக்கு மேலே நிற்கிற. ஐயோ, ஐ இங்கே வாங்க, இங்கே வா மேக்ஸி. உள்ளே விடு மேக்ஸி, அப்புறம் விளாட்லாம். இங்கே வா மேக்ஸி. இந்த பிஸ்கெட் சீஸ் எடு, சீஸ் எடு. ஆ, சீஸ் எடு. இப்போ வாப்பா, சீஸ் எடு, சீஸ் எடு, சீஸ் எடு. இங்கே வா மேக்ஸி, வா வாங்க. உள்ள ஒருத்தன் ஓடி போயிட்டான். ராக்கி எங்கள் அம்மாட்ட ஓடி போயிட்டான். ரெண்டு வாட்டி பார்த்தா மூணாவது வாட்டி ஓடி போயிட்டான். வாங்க பா. டெய்லியும் தானேப்பா அம்மு பார்க்குறீங்க இவரை. அவ்வளோ அன்பு, தாங்க முடியாத அன்பு பிள்ளைங்களுக்கு. இவனும் வேற பார்க்கலாம் பாருங்க. இன்னும் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நீ சேர்ந்துக்கோ அவங்களோட.